துக்கப்படும் போது என்ன சொல்றாரு? நான் என்னுடைய கர்மாவை என்ன பண்ணி ஆகணும், அனுபவிச்சு தான் பார்க்கணும். கண்டிப்பா உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சுதான் ஆகணும் இல்லையா? Every action has equal and opposite reaction. இதுதான் மனுஷங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க இல்லையா? மகாவிஷ்ணு அப்படின்னு ஒருத்தர் பேசினாரு, பாப புண்ணியத்தை பத்தி பேசினாரு, அதை பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. நீ எப்படி பேசலாம்? இந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவர் என்ன பண்ணிருக்கலாம், ஹேண்டில் பண்ணியிருக்கணும். அந்த
ஆமா, அதெல்லாம் ஒரு ஹேண்டில்
சங்கர் அப்படின்றவர் சொன்ன ஆர்குமெண்ட் என்னது?
அவர் வந்து ஒரு நீங்க இங்க இதை பத்தி பேசாதீங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல
கண்டிதாதா சொன்னார் இல்லையா? அவர் சொன்ன ஆர்குமெண்ட் என்னது? அதான் கவர்மெண்ட்ல இதுக்கு என்ன கிடையாது, பர்மிஷன் கிடையாது.
பர்மிஷன்
அவர் சொன்ன ஒரே ஒரு ஆர்குமெண்ட் வந்து இதுக்கு கவர்மெண்ட்ல பர்மிஷன் கிடையாது. இதுக்கு என்ன பதில்? ஆமா, பர்மிஷன் கிடையாதுன்றதான் உண்மை. கவர்மெண்ட்ல பர்மிஷன் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடத்துறதுக்கு பர்மிஷன் கிடையாது. நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இதுக்கு பர்மிஷன் கிடையாது, சாரி. இதுக்கு மேல நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலை பாருங்க.
தனியாக
யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்க என்ன பண்ணுங்க, எங்க ஆசிரமத்துக்கு வாங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். எடுத்த டாபிக் மேபி தப்பா இருக்கலாம், சாரி, உங்களை புண்படுத்திருந்தா சாரி. அதோட என்ன பண்ணிருக்கலாம், ப்ராப்ளத்தையே சால்வ் பண்ணிருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா அவர் பண்ணல.
ஆர்மி பண்ணும்போது.
அவருக்கு ஈகோ வந்த மாதிரி இவருக்கு ஈகோ வந்துருச்சு. என்னை எப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லியாத ஆகணும் அப்படின்னு இவருக்கு ஈகோ வந்ததுனால அங்கே ஈகோ கிளாஷ் தான் ஏற்பட்டது, வேற ஒன்றும் கிடையாது. அவர் சொன்ன விஷயம் ஒரு பேஸ்ல பேசுறாரு, இது கவர்மெண்ட்ல ரூல்ஸ் எங்க இருக்குன்னு பேசுறாரு. ஸோ அந்த பேஸ் இல்லாமல் நம்ம எதையுமே என்ன பண்ண முடியாது, டிஸ்கஸ் பண்ணவே முடியாது. பேஸ்லெஸ்ஸாக பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆர்குமெண்ட்ல நம்ம எதையுமே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. அடுத்த கொஸ்டின், பாப்பம் இருக்கா புண்ணியம் இருக்கா, பாப புண்ணியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். அதுக்கு வந்து என்ன பண்ண, நம்ம ஒரு பேஸ் கொண்டு போகணும். சரி சார், நீங்க பாப புண்ணியம் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, எதை பேஸ வச்சு சொல்றீங்க? பாப புண்ணியம் இல்லைன்னு எதை பேஸ் பண்ணி சொல்றீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க கடைசியா? எங்க தலைவர் இருக்காரு, பெரியார் இருக்காரு, அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, இந்த உலகத்துல பாவமும் கிடையாது புண்ணியமே கிடையாது, அவர் சொல்லி கொடுத்தா நாங்க திருப்பி சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும், உங்களுக்கு ஒரு பெரியவர் சொல்லி கொடுத்திருக்காரு பாப்பம் இல்லை புண்ணியம் இல்லைன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு நிறைய பெரியவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. யாரு? வியாசர்ல இருந்து ஆரம்பிச்சு, சங்கரர்ல இருந்து ஆரம்பிச்சு, ராமானுஜர் வரைக்கும், திருவள்ளுவர் முதல் கொண்டு ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இல்லையா, இல்லை எத்தனையோ திருமூலர் தான் சொன்னார் இல்லையா. இங்க பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான பெரியவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, பாப புண்ணியம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நீ காட்டக்கூடிய ஒரே ஒரு பெரியவர் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாரு, பாப புண்ணியம் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இதை நீ என்ன பண்ண, ஜட்ஜ் பண்ணிப்பார், எந்த பெரியவரை நீ எடுத்துக்க போற. இவ்வளவு பெரியவங்க சொல்றத முட்டாள் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இவரை சொல்றதை எடுத்துக்க போறியா? இவருடைய கிரெடிபிலிட்டி என்ன, இவர்கிட்ட என்ன கிரெடிட்ஸ் இருக்கு, இவருடைய குவாலிட்டிஸ் என்ன இருக்கு, இவங்கிட்ட என்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்கு, ரெண்டு என்ன பண்ணலாம், கம்பேர் பண்ணி நம்ம நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுடலாம். சாய்ஸ்ல அவங்க கிட்ட விட்டுடலாம்.